சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் ஆவணி மாத பலன்களை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்க்கிறதுக்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள்.
அனைவருக்கும் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதம். காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் எம்பெருமான் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாவது இடமான கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்காங்க. அடுத்தது மாதம் பிறக்கிறது. இந்த மாதத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சிம்ம மாதம் அப்படிம்போம். சிம்மத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். கூட கேது பகவானும் அங்கேயே இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடம் அப்படின்றது கன்னி. கன்னியில் செவ்வாய் இருக்கிறார். கடந்த காலகட்டங்களில் வக்ரம் ஆகியிருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் வீடு கும்ப வீடு. இந்த கும்ப வீட்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கடந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார். வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற நிலையில் இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க?
விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதத்தினுடைய கிரக சாரங்களை இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள், அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை சொல்லுவோம். சூரியன் ஏற்கனவே ஆவணி மாதம்ன்றதுனால சிம்மத்தில் வந்துட்டார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய கடைசி, அதாவது பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வந்து அவர் கன்னியா ராசியிலிருந்து அவர் வந்து துலா ராசிக்கு போகிறார். சரி, சுக்கிரன் எங்கே இருக்கார்? சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்திலிருந்து முதல்ல ஒரு நாலே நாள் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் மாத கடைசி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து சுக்கிரன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிக்கு, அதாவது நாலாம் இடத்துல, அதாவது பார்த்தாலேயானால் கடகத்தில் இருக்கார். கடகத்தில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து ஒரே வாரம் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கே சிம்மத்துக்கு போயிடுறார். இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சிம்மத்துக்கு போகிறார். இந்த மாதம் மொத்தமே அவர் சிம்மத்தில் தான் இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களின் மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள். சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மாற்றத்தில் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
கும்பராசி நேயர்கள் அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதங்களும் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும், சதய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். கும்பராசியினுடைய அதிபதி சனி பகவான். சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே வக்கரம் பெற்று போய் ராகுவோடு சேர்ந்தும் இருக்கார். இப்போது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்களை வச்சு தான் நம்ம வந்து பலன் பார்க்கிறது. அப்போ மாத கிரகமான சூரிய பகவான் ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்று போய் ஏழாம் இடத்துல இருக்கார். அங்கே அவர் கூட கேதுவும் இருக்கார். அப்போது ஏழாம் இடத்துல சூரியன் போய் நின்று ஒருத்தர் ஒருத்தர் சம சப்தம பார்வையில் பார்க்கிற காரணத்தினால உங்களுடைய பார்ட்னர்ஸோட வந்து சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது கணவன் மனைவிக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ப்ராப்ளங்கள் இருக்கும். அதே போல் கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கும் அவங்களால வந்து தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களோடையும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏன்னு கேட்டால் சனியோட ராகுவும் சூரியனோட கேதுவும் இருந்து சம சப்தம பார்வையினால் பார்க்கறதுனால இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ரெண்டாவது, உங்களுக்கு வந்து ஏழரை சனி ஜென்மச்சனியாகவும் நடந்துட்டுருக்கிறது. ஆக உங்களுடைய உடல்நிலையிலையும் மனநிலையிலையும் தொல்லைகள் தரக்கூடிய வாய்ப்புகளும் மிக அதிகம். இப்போ உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பத்து, அதாவது உங்களுடைய ப பத்தாம் இடத்து அதிபதியும் ஆகிய செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். அதனால் உங்களுக்கு திடீர் பண வரவுகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் உள்ள விவரங்களை ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கும்பராசியை பொறுத்தவரையிலும் மன அழுத்தம் இருக்கும். ஏன்னா சனி ஆட்சி பெற்ற சனியாக இருக்கார், வக்கரகதியில் இருக்கார், ராகுவோட சம்பந்தம், அபரிமிதமான விஷயங்கள் மனசில் தோணும். எல்லாம் வந்து எல்லாவற்றையும் சாதிக்கணுன்ற ஒரு நினப்பில் ஓடுவீங்க. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மாத கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்கள் என்ன அப்படின்றத வச்சு தான் பேசுவோம். இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு சூரியன் சம சப்தமத்தில் போய் உட்கார்றார். ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துலையே கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கார். சனி ஆட்சி பெற்ற சனி வேற பார்க்குறார். கண்டிப்பாக சிறு சிறு பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ளே வரக்கூடிய வாய்ப்பு, பார்ட்னர்ஷிப் வியாபாரம் பண்ணுறவாளுக்கெல்லாம் சிறு சிறு தொல்லைகள் வரும். அரசாங்கத்தின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பொறுமையாக இருக்கிறது நல்லது. நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது அதிகமாக முதலீடுகள் செய்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது அப்படின்றதையும் சொல்கிறோம். இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு நாலு ஒம்போதுக்கு உண்டான சுக்கிரன் இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே பார்த்தாலேனால் அஞ்சாம் இடத்துல இருக்கார். ரொம்பவும் விசேஷம். அவர் ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஆறாம் இடத்துக்கு போகிறது அப்படின்றது பார்த்தேன்னா படித்த இளைஞர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு படிக்கிறதுக்குன்னு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக வரும். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா மேல் படிப்பு படிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதற்குண்டான புதிய கடன் வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த மாதத்தில் வந்து புதனுடைய மாற்றங்கள் என்ன மாதிரி இருக்குது, அதை தவிர செவ்வாயினுடைய மாற்றங்கள் என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத பற்றி நம்மளுடைய ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. எப்பொழுதுமே சனியுடைய ராசிக்கு புதன் நட்பு அப்படின்றது தான் ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. கும்பராசிக்கு புதன் நட்பு. அப்படியேற்பட்ட புதன் ஆரம்ப காலகட்டங்களில் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துக்கு வர்றாரு, அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது அஞ்சு அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். ஏற்கனவே அங்கே குரு பகவான் இருக்கார், சுக்கிர பகவான் இருக்கார். நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு குலதெய்வ வழிபாட்டுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள், பித்ருக்கள் அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்கள் மூத்தோர்களுக்கு செய்ய வேண்டிய திதிகள் தர்ப்பணங்கள். இப்போ எப்போதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க ஜோதிஷ சாஸ்திரத்தில் இந்த பன்னிரெண்டு மாதத்தில் மூணு மாதம் வந்து மிக முக்கியமான விசேஷமான மாதம் அப்படிம்பாங்க. அது பார்த்தோம் அப்படின்னாக்க தை அமாவாசை, அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க மாலையபட்ச அமாவாசை, அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஆடி அமாவாசை. கடந்த காலகட்டங்களில் கடந்த மாதம் ஆடி அமாவாசை முடிஞ்சிருச்சு. இப்போ மாலையபட்சம் அப்படின்றது வருது. மாலையபட்சம் அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்கள் மூத்தோர்கள் இறந்தவர்களுக்கு திதி கொடுக்க முடியாமல் ஸ்கிப்பானவங்க, மறந்து போனவங்க, விட்டு போனவங்க, வெளியூர் வெளிமாநிலத்தில் இருந்ததுனால என்னால் திதி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாலையபட்சத்தில் கொடுக்கக்கூடிய நாட்கள். சரி சாமி, நான் எப்போ கொடுக்கறது அப்படின்னாக்க உங்களுக்கு அருகில் உள்ள ஜோசியர்கிட்ட கேட்டுட்டு உங்கள் தாய் தகப்பன் எப்போ இறந்தாங்க, முன்னோர்கள் மூத்தோர்கள் எப்போ இறந்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க அவங்க சொல்லிடுவாங்க எந்த திதியில் இறந்தாங்க அப்படின்ட்டு. அந்த திதி அன்னைக்கு மாலைபட்சத்தில் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆவணி மாதம் கும்பராசி என்பர்களுக்கு. சரி, அடுத்தது ஆறாம் இடத்துல புதன் போகிறார். ஆறாம் இடம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க வீரிய விஜய சத்ரு ஸ்தானம், சத்ருக்களை வெல்லக்கூடிய பலம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் அடிமை தொழில் செய்யக்கூடியது, வேலை பார்க்கறது அப்படின்றது அடிமை தொழில் செய்யக்கூடியது. நீண்ட காலமாக கும்பராசியை சேர்ந்த நண்பர்கள் படித்த படிப்பிற்கு உண்டான வேலை கிடைக்காம திண்டாடிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் படித்த படிப்பிற்கு உண்டான வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்கும். நீண்ட நாட்களாக பதவி உயர்வு பணவரவு கிடைக்காம இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு பதவி உயர்வு பணவரவு ரெண்டுமே கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம்னு சொல்லலாமா? சொல்லலாம். இதை தவிர ஏழாம் இடத்துல புத பகவான் வராரு. அங்கே ஏற்கனவே சூரியனும் கேதுவும் இருக்கார். இந்த புதனும் சூரியனும் சேர்ந்தாக்க புதன் ஆதித்யன் யோகம், சூரியனுக்கு இன்னொரு பேர் ஆதித்யன் பேர், புத ஆதித்ய யோகம் பெறக்கூடிய காலகட்டங்களில் மேல்நிலை கல்விகள் படிக்கக்கூடியவங்க, உயர்நிலை கல்விகள் படிக்கக்கூடியவங்க, அரசு அரசு உத்தியோகங்களுக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்க. உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தால் அந்த டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு அரசாங்க பணிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மத்திய அரசு பணிகள் அப்படின்னாக்க யூபிஎஸ்சி தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு மத்திய அரசு பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அத்தனை பேருக்குமே கண்டிப்பாக கிடைக்குமா? கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்க ஒன்பதுக்குண்டான அதிபதி அஞ்சில் ஏறி இருக்கார், திரிகோணத்தில் இருக்கிறதுனால ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு, பிஹெச்டி போன்ற உயர்நிலை கல்வி படிக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதன் மூலியமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று படிக்கணும்னு முயற்சி பண்ணுற குழந்தைகளுக்கு படிப்புக்கு உண்டான ப வேண்டிய யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்குண்டான பொருளாதாரமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதே போல் இந்த வேலை விஷயமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடியவங்களுக்கு பிஆர், சிட்டிசன்ஷிப்பு, கிரீன் கார்டு இதற்கு முயற்சி பண்ணக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அதுவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? சொல்லலாம். இருந்தாலும் என்ன சாமி ஒரு இக்கு வைக்கிறீங்க, நடக்கின்ற தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிரணமம் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்களின் அளவின் தன்மையை குறைப்பார். அப்போ அந்த அளவின் தன்மையை குறைச்சா எந்த இறைவன்ட்ட சரணாகதி அடைஞ்சா அதுலேருந்து வெளிவர முடியும் அப்படின்றதையும், இதை தவிர இந்த பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உள்ள முப்பத்தோரு நாளில் சந்திராஷ்டம தினங்கள் எது எது, புதிய முயற்சிகள் தடுக்க த தடை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் எது, அந்த தடை பண்ணக்கூடிய நாட்கள் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம ஐயா டாக்டர் சக்தி சுவாமி அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இதில் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது எதனால் சந்திராஷ்டம தினம் அப்படின்னு நினைக்கிறோன்னா, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கின்ற ரெண்டே கால் நாட்கள் வந்து சந்திராஷ்டம தினங்கள். அதாவது சனி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரித்தால் அஷ்டமத்து சனின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இந்த சந்திரன் எட்டாம் இடத்துல சஞ்சரித்தா சந்திராஷ்டம தினம். அப்போ இதுக்கு உண்டான பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து மனோகாரகன். அப்போ மனோகாரகன் அப்படின்னு சொல்கிறவர் வந்து எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற போது இந்த மனசில் வந்து உங்களால் எதையும் பரிபூரணமான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது சரி அப்படின்னு தோணும். ஆனால் சரியில்லாத முடிவுகளை எடுத்துருவீங்க. அதனால தான் இந்த சரியில்லாத முடிவுகளை எடுத்துடக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால தான் அந்த நாட்களை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எதற்காக தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம், அதாவது புதிதாக எதுவும் தொடங்க வேண்டாம். அதே போல் யாத்திரைகள், அதாவது உள்ளூருக்குள்ளே உள்ள யாத்திரையை சொல்லலை, வெளியூர் வெளிநாடு போகிறது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த மன கிளேசங்கள் ஏற்படுறதுனால, சரியான முடிவு எடுக்காத காரணத்தினால அதனுடைய பின் விளைவு இன்றைக்கே வராது. அதனுடைய பின் விளைவுக்கு விளைவுகள் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷம் கழித்து தான் அதனுடைய விளைவு தெரியும். இப்போ ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்கியிருக்குன்னா அது நஷ்டமாயிருச்சுங்கிறத ஆறு மாதமோ ஒரு வருஷமோ கழித்து தான் தெரியும். அப்போ அதுக்காகத்தான் அதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ அதுகளையெல்லாம் தவிர்க்கிறது வந்து நல்லது. இதில் வந்து உள்ளூருக்குள்ளர, அதாவது த தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்குள்ளர, கேரளாவுக்குள்ளே இருக்கிறவங்க கேரளாவுக்குள்ளர பயணம் பண்ணுறதா இருந்தால் கூட நீண்ட தூரமாக இருந்தால் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்கிறோம். அப்படி அவசியம் பண்ணித்தான் ஆகணுங்கிற சூழ்நிலை வரும்போது அந்த சந்திரனுக்கு உண்டான பால் அதை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் போனீங்கன்னா அதனால் வரக்கூடிய விளைவுகள் நீங்கும். ஆனால் வெளிநாடு போகிறதுக்கெல்லாம் கூட அப்படி பண்ணிடாதீங்க. அது வந்து உள்நாட்டுக்குள்ளே பண்ணுறதுக்கு வேணால் பண்ணலாம். ஏன்னு கேட்டால் வெளிநாடுங்கிறது அதனுடைய பயணம் நீண்ட தூர பயணம், அது வேறு மாதிரியான பயணங்கள், அதனால் அதெல்லாம் வேண்டாம். சரி, மேலும் உள்ள இதில் வந்து உங்களுக்கு வந்து ஜென்மச்சனியாக இருப்பதனால திருநள்ளாறு போய் சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வரனை ஒரு ஒம்பது தீபம் எல் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அங்கே ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. இந்த ஏழை எளிய மக்களுக்கு நிறைய பேர் இப்போ தான தர்மங்கள் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிரா பிராமணராக இருக்கிறவங்களுக்கு கொடை தானமாக கொடுக்கலாம், அவங்களுக்கு வஸ்திர தானங்கள் கொடுக்கலாம். அதே போல் வந்து இந்த நோ காலு கை நோ ஊனமுற்றவர்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வாக்கிங் ஸ்டிக்கர் வாங்கி கொடுக்கலாம். அது அதுக்குண்டான உபகரணங்கள், இந்த சில செப்பல்கள்லாம் அவங்களுக்கு வேணுங்கிறது மாதிரியா செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரியான தர்மங்கள்லாம் பண்ணினீங்கன்னா சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ சனீஸ்வரனுக்கு வந்து இந்த தான தர்மங்கள்லாம் பண்ணுற போது சனியினால் வரக்கூடிய தாக்கங்கள்லாம் விலகி உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு இந்த தர்மம் வந்து உங்களை தலை காக்க வைக்கும். உங்களுடைய சந்ததிகளுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அதனால் அந்த தா அந்த மாதிரியான தான தர்மங்கள் பண்ணுங்க. படிக்கிற குழந்தைகளுக்கு கூட நோட்டு புஸ்தகங்கள், அவங்களுக்கு வேணுங்கிற உபகரணங்கள் அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு உண்டான ட்ரெஸ்ஸுகளை எல்லாம் கூட தானமாக வாங்கி கொடுக்கலாம். அதெல்லாம் பண்ணினீங்கன்னா ரொம்ப நல்லது. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கும்ப ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி இருக்குது.
உடல் நலத்தில் கவனம் தேவை. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். காதலில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய அனுபவங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப், அதாவது கூட்டுத் தொழிலில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீடு விற்கணும், வாங்கணும், அந்த மாதிரி நிலம் விற்கணுன்ற காலகட்டம். இந்த காலகட்டத்தில் திடீர் என்று உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய காலகட்டமாக அமையிறது. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய தொழிலில் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகவும் அதிகம். என்ன இருந்தாலும் இந்த மாதத்தில் ஜென்ம சனி நடக்கிறதுனால மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில், அதாவது விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் உங்களுக்கு எண்பத்தி ஐந்து சதவிகிதம் ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வந்தே தீரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். ஏன் அப்படின்னாக்க, ராசிநாதனான குரு பகவான் ராசிக்கு நாலில் சுக்கிரன் கூட சேர்ந்திருக்கிறார். சத சப்தமத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார். இப்போ பொறுத்தளவுக்கு குரு நாலாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம், வண்டி வாகனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறதும் ஏழரை சனி. ஏழரை சனியில் விரய சனி நடந்துட்டுருக்கு. இது சனியை பொறுத்தளவுக்கு நாலு வகையாக இருக்குது. ஃபஸ்ட்டு மங்கு சனி ஃபஸ்ட் ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனி, மூணாவது ரவுண்டு கண்டச்சனி, நாலாவது ரவுண்டு மரணச்சனி. இது ரெண்டாவது ரவுண்டு நடக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக சுப விரயங்கள் ஆகக்கூடியது. சுப விரயங்கள் குழந்தைகளுக்கு படிப்புக்காக செலவு பண்ணுறது, அடுத்தது புதிய வா வீடு வாங்கக்கூடிய செலவு பண்ணக்கூடியது, புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய செலவு பண்ணக்கூடியது. இதை என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, இந்த ராசிநாதனான குரு நாலாம் இடத்துல இருந்துட்டு உங்களுடைய தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தை பார்க்குறார். தொழிலில் தொடர் முன்னேற்றம் இருக்குமா? தொழிலில் தொடர் முன்னேற்றம் இருக்கும். தனம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சப்தமத்தில் செவ்வாய் இருக்கார். சப்தமத்தில் செவ்வாய் இருக்கிறது நல்லதா? நல்லது. உங்களுக்கு ரெண்டுக்கும் ஒம்போதுக்கும் உடையவர் ஏழில் இருக்கிறாரு. அப்போ குடும்பம் அமையாதவர்களுக்கு, நீண்ட காலமாக குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே எந்த ஒரு ராசிக்காரர்களுக்கும் ஏழரை சனி தொடர்பும் குருவுடைய பார்வை, அதாவது வியாழன் நோக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தான் திருமணம் நடக்கும் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியது. அதுபடி பார்த்தோம்னாக்க ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. குருவுடைய பார்வையும் நல்லா இருக்குது. குருவும் நாலுல இருக்கிறாரு. கலத்தரக்காரரான சுக்கிரனும் நாலுல இருக்கிறாரு. கண்டிப்பாக திருமண தடைகள் தாமதங்கள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் இந்த மீனராசி என்பவர்கள் திருமணமாகி ரொம்ப நாளாக திருமணத்திற்கு தடை என்பது வந்துச்சு, அது விலகிடுச்சு. அதுக்கடுத்து சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி, இந்த சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டங்களும் இந்த காலகட்டமாக கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க மீனராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். நாம் எப்போதுமே பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது மாதாந்திர பலன்கள் சொல்லக்கூடியது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள். ஒன்று சூரியன், ரெண்டு சந்திரன், மூணு அங்காரகன், நாலு புதன், அஞ்சு சுக்கிரன். இவர்களை வச்சுக்கிட்டு தான் நாம் பலன் சொல்கிறோம். இப்போ இந்த புத பகவான் உங்களுக்கு என்னென்ன நற்காரியங்களையும், இந்த சுக்கிர பகவான் என்னென்ன நற்காரியங்களையும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு தருவார் அப்படின்றத அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சுக்கிரனை பொறுத்தவரையிலும் இந்த ராசியான மீன ராசிக்கு மூணு எட்டுக்கு உண்டானவர். அவரை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே நாலாம் இடத்துல இருக்கார். கேந்திரம் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். ஏன்னா திக்பலம் பெற்று இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருவும் நாலாம் இடத்துல இருக்கார், சுக்கிரனும் நாலாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏன்னா மூணாம் அதிபதி மூணுக்கு மூணில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் இவ்வளவு நாளாக வந்து ஆண் மலட்டுத்தன்மை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. நிச்சயமாக அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர பார்த்தோம்னா வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் அஞ்சாம் இடத்துக்கு போகிறதுனால கண்டிப்பாக இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அவர்கள் மூலியமாக நான் ஒரு ஒரு நல்ல அபிமானமும் நல்ல ஒரு பதவி புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறார். அஞ்சாம் இடத்துல இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார், ஒரே வாரத்தில் ஆறாம் இடத்துக்கு போகிறார். புதனும் சூரியனும் கேதுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். ஆறாம் இடத்துல சூரியன் புதன் இருக்கிறதுனால கண்டிப்பாக வேலையில், அதுவும் அரசாங்கம் சம்பந்தமான வேலைகளில் உங்களுக்கு மாற்றங்கள் நிச்சயமாக வரும்.
ட்ரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து டிரான்ஸ்ஃபரில் வந்து உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக வரும். இந்த மீனராசிக்காரர்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வேலை அப்படின்னு சொன்னோம்னா ஏற்கனவே இருந்த வேலையை விட்டு வெளியில் வந்து வேலை தேடிக்கொண்டிருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்பும் ஷார்ட் ட்ரிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் மூணாம் அதிபதி மூணுக்கு மூணுன்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்னோம். இருந்தாலும் சில நேரங்கள் சில நாட்கள் இந்த முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். இந்த சில நாட்கள் என்னென்ன, இந்த சில நாட்களில் வந்து என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம், அதை தவிர இந்த மீனராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பரிகாரங்களை செய்தால் நல்லது நடக்கும் அப்படின்றத பற்றி ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. அதாவது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிறத வந்து சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த சந்திராஷ்டமத்தின் போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், எந்த ஒரு முடிவையும் வந்து சரியான முடிவை எடுக்க முடியாத சூழ்நிலையை உங்களுக்கு உங்களுடைய மனசில் ஏற்படும். அப்போ நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சரி அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்போ அதுகளை நீங்கள் செஞ்சிருவீங்க. அதுகளை செய்கிற போது அதனால் வரக்கூடிய விபரீதங்கள் பின் விளைவுகளாக மாறி பின்னாடி அதனுடைய தொல்லைகள் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கிறதுக்காக இப்போவே நாம் முன்கூட்டியே அதை வந்து தவிர்த்துட்டோம்னா அந்த பின் விளைவுகள் வராமல் போயிடும். அதுக்காகத்தான் வந்து சில வேலைகளை செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. அது என்னென்ன வேலை அப்படின்னு பார்க்குற போது, ஒன்று பிரயாணம், வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் செய்யக்கூடாது. அதே போல் புதிய முயற்சிகள், புதிதாக ஏதாவது தொடங்குறது, புதுசாக செய்கிறது, அந்த மாதிரி உள்ள காரியங்களை எல்லாம் செய்யக்கூடாது. அதுகளையெல்லாம் தவிர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி உள்ள சிரமங்கள் வராமல் இப்போவே நாம் வந்து அதை சரிப்படுத்திக்கிட்டோம். அதாவது வரும் முன்னரே நம்ம காப்பாற்றிக்கிட்டோம். அதாவது திருவள்ளுவர் சொல்லுவார், வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தொரு போல கெடும்னு. அதுபோல் நமக்கு வர்றதுக்கு முன்னாடியே நாம் அதை வந்து பயன்படுத்திக்கிட்டோம்னா பின்னாடி நமக்கு தொல்லைகள் வராமல் போயிடும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதனால் இந்த நாட்களை வந்து தவிர்த்துக்கிறோங்க. அது என்ன என்னைக்கு வருது அப்படின்னு பார்க்குற போது இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு எட்டு மணி பதிமூணு நிமிஷத்துக்கு வந்து உங்களுக்கு ஆரம்பமாகுது. இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை, இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை, முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை காலையில் ஏழு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்துக்கு உங்களுடைய காரியங்களை எல்லாம் மாற்றி அமைச்சிக்கிறது மிக மிக நல்லது. மேலும் வந்து உங்களுக்கு வந்து ஏழரை சனி இல்லை விரைய சனியாக நடந்துட்டுருக்கிறது. ஐயா வந்து ரெண்டாவது ரவுண்டு நடக்கிறவங்க பொங்கு சனியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சுபகாரியங்கள் நடக்கும்னு சொன்னாங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் ஆகணுங்கிறது கூட ஒரு சுபகாரியம்தான். அந்த சுபகாரியங்கள் கூட நடக்கும். ஐயா சொன்ன காரியங்களும் நடக்கும். சுபகாரியங்கள்னால் அதாவது நீங்கள் வந்து இப்போ வந்து அந்த செலவுகளை பண்ணுனீங்கன்னா வீண் விரைய செலவுகள் இல்லாமல் போயிடும். அப்போ அந்த வீண் விரைய செலவுகள் சுப விரயமாக மாறிடுச்சு. அப்போ இது இந்த சுப விரயங்கிறது என்னைக்கு இருந்தாலும் செய்ய வேண்டியது. அப்போ அதில் கொண்டு போய் நீங்கள் வந்து அந்த சுப விரயத்தை செய்துட்டீங்கன்னா உங்களுக்கு அசுப விரயங்கள் குறைஞ்சி போயிடும். அப்போ அதனால் அந்த சுப விரயங்களாக மாற்றிக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து இந்த விரயச்சனியாக இருக்கிறதுனால ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு காஞ்சிபுரத்துக்கு பக்கமாக கோவிந்தவாடி அகரம்னு இருக்குது. அந்த கோயிலுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு போங்க, தீபம் ஏற்றி வழிபடுங்க, அர்ச்சனைகள் செய்து வழிபடுங்க. உங்களுடைய நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனைகள் பண்ணி வழிபடுங்க. இதெல்லாம் வழிபட்டுட்டு ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. சனீஸ்வரனுக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணுறது வந்து மிக பிடிக்கும். தான தர்மங்கள் பண்ணுறது அவருக்கு பிடிக்கும். நேர்மையாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்போ நேர்மையோடு இருக்கிறவங்கள அவர் வந்து ரொம்ப தாக்குறது கிடையாது. அதனால் நேர்மையாக இருக்கிறதுக்கு பழகுங்க. இதெல்லாம் பண்ணுங்க. தான தர்மங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவருடைய மனம் பூரிப்படைஞ்சு உங்களுக்கு சில நன்மைகளை எல்லாம் செய்யக்கூடியவராக இருப்பார். அதனால் தான தர்மங்கள்ங்கிறது வந்து தர்மம் தலைகாக்கும்னு அன்னைக்கு நம்முடைய பெரியோர்களே சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதனால் தர்மங்கள் பண்ணுங்க. அதுலேயும் ஊனமுற்றவர்கள், அதாவது நொண்டி, கால் நொண்டி, கை நொடம், இல்லை வேறு அங்கத்தில் ஹீனங்கள் உள்ளவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து வேணுங்கிற உபகரணங்களை வாங்கி கொடுங்க. உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி இருக்கிற போது இந்த உபகரணங்கள்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் சனி சனி சனியினுடைய உபகரணங்களாக இருக்கும். ஏன்னு கேட்டால் சனியே முடவன் கிரகம், அவருக்கே கால் ஊனம். அப்போ அதனால் அதுகளையெல்லாம் செய்கிற போது ரொம்ப உங்களுக்கு வந்து பெரிய நன்மைகளை சனி பகவான் கொடுப்பார். அவர்னால் வரக்கூடிய விளைவுகள்லாம் நீங்கிரும். அப்போ அது மாத்திரம் இல்லை, உங்களுடைய சந்ததிக்கும் அந்த தர்மங்கள் தலைகாக்கும். அப்போ அதெல்லாம் கண்டிப்பாக அவசியம் செய்யுங்க. அந்த தான தர்மங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் வளர்ச்சி பெறச் செய்யும். மேலும் உள்ள விவரங்களை ஐயா ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க ஐயா. இந்த மீன ராசியை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும், கவலைப்பட தேவையில்லை. வேலையில் மாற்றங்கள் வரும், பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. கூட்டு தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தோர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு ப்ரமோஷன், அதாவது ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், அதை தவிர வேலையிலிருந்து வெளி வேறு ஒரு வெளி வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. சொந்த ஊரை விட்டோ நாட்டை விட்டோ வெளியில் போய் பிழைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு, அதாவது விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதத்தில் பார்த்தாலேயானால் மீன ராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லபடியாக இருக்கும். உடல் நலத்தில் ஏற்றம், தாய் தந்தையரிடம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை கிடைக்கும். போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வந்து மாறுதல்கள் இருக்கும். அதுவும் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதை தவிர அதாவது நீரில் வாழக்கூடிய இது உயிர் நான் உயிர் இருக்கக்கூடிய ஜீவங்கள் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் மீனராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வரும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.